மூன்றாவது செய்தியாக, உங்களுக்கே தெரியும், கார்த்திகை மாதம்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டு எல்லாம் செல்லும் நேரம் இதெல்லாம். இந்த சமயம் பார்த்து பா ரஞ்சித் ப்ரொடக்ஷன்ல கானா இசைவாணி பாடிய பாடல் ஒன்று சபரிமலை ஐயப்பனை கேலி செய்யும் விதமாக இருப்பதால இணையதளத்திலையும் வைரலாகி வந்துட்டு இருக்கு. அந்த பாடல் ஐயப்பனை கேலி செய்யும் விதமாக இருப்பதால ஐயப்பன் பக்தர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் பாடியதாக சொல்கிறாங்க. அது இப்பொழுது சோஷியல் மீடியாவில் திரும்ப வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ ஒவ்வொரு முறையும் இந்த பா ரஞ்சித் அவர் வந்து ரெண்டு மூணு அமைப்பு வச்சுருக்கார். அதாவது நீலம் பண்பாட்டு மையம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காரு, கல்ச்சுரல் சென்டர், நீலம் கல்ச்சுரல் சென்டர்னு. அது அந்த அந்த ப்ரொடக்ஷன்லேருந்து பல விஷயங்கள், ஒன்று சினிமா படம் எடுக்கிறது ஒன்று, அதுக்கப்புறம் குறும்படங்கள் ஷார்ட் ஃபில்ம் அது மாதிரி எடுக்கிறது, ஒரு யூடியூப் சேனல் மாதிரி வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு லைப்ரரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த தளத்தில் பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி அவர் சில சிங்கர்ஸ், அது வந்து மக்கள் இசை, தெரு இசை அப்படி இப்படிங்கிறது மாதிரி இந்த கானா ஃபோக் சாங்கு இதெல்லாம் சார். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று அது ஜாதி சார்ந்த, அது ஜாதிக்கு எதிராக, ஜாதியத்திற்கு எதிராக நாங்கள் மியூசிக்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயங்கள் பார்க்குறோம். அது மாதிரி சொல்லக்கூடிய பல விஷயங்கள் குறிப்பிட்டு இந்து மதத்திற்கு எதிராக மட்டுமே இவங்க இந்த பாடல்கள் பாடுறது, சம்பந்தமாக ஸ்கிட்லாம் ரெடி பண்ணுறது அப்படி பார்க்குறோம். இது அது மாதிரி இந்த கானா இசைவாணி அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபது நாலில் இருபதில் இந்த பாடியிருக்காங்க, I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், இந்த ஐயப்பன் கோயிலில் எல்லாரும் போகிறாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில் அந்த வயசில் இருக்கிறவங்க மட்டும்தான் போகணும் அப்படின்றது. அதாவது பருவம் அடையாததுக்கு முன்னால் இருக்கக்கூடிய குழந்தை சிறுமிகளாக இருக்கிறவங்க போவாங்க. அதற்கு பிறகு ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகிறத அது வழக்கமாக இருக்குது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை. அதுதான் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதே முறை அப்படி தான் வச்சுருக்காங்க. அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் போகிறாங்க. இதற்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து லிபரல், அதாவது நாங்கள் வந்து பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், அதுக்காக நாங்கள் வந்து போராட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் அனுமதிக்கணும், எந்த வயதினர் வேணாலும் ஐயப்பன் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆரம்பித்தாங்க. சாதாரணமாக உண்மையாக கோயிலின் மீது, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் மீது ஒரு பக்தி சிரத்தையோடு இருக்கிறவங்க அதற்கான நிய நியமங்கள் என்ன இருக்கிறதோ, அந்த கோயில் அந்த ஆகம விதியை எப்படி சொல்லுதோ அப்படி தான் போய் சாமி கும்பிடுறத ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. இல்லை இல்லை நான் கண்டிப்பாக வந்தே தீருவேன், நான் என்னையும் உள்ளே விடணும் அப்படிங்கிறவன் வேணும்னே வம்படியாக ஏதோ ஒன்று செய்யணுங்கிறது தான். ஸோ அது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்த பொழுது அதில் இருந்த வக்கீல்கள் இதை யார் ஃபஸ்ட்டு கேஸ் போடுறா அதெல்லாம் பார்த்தா மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. நான் கண்டிப்பாக உள்ளே போவேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறவங்களாம் யாருன்னா, மதம்ங்கிறது ஒரு அபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு சில பெண்கள், பெண் இயக்கவாதிகள் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணா அவங்க வந்து அடித்து பிடிச்சி உள்ளே போடுறாங்க. அப்புறம் கோர்ட்டும் ஆரம்பத்தில் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக ஆனால் மக்களெல்லாம் பக்தர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி எப்படியாவது உள்ளே கொண்டு செல்வதற்காக அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம், அங்கே இருக்கக்கூடிய போலீஸார் வந்து வேணும்னே இந்த பெண்களை எப்படியாவது கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. கடைசியில் இப்படி போயிட்டு வந்த பெண்கள் பட்ட பாடு, அவங்க குடும்பத்தில் நடந்த பிரச்சனை, அதெல்லாம் அடுத்தடுத்து வேறு விதமாக போயிட்டுருக்கு. ஸோ அதையெல்லாம் ஒட்டி இவங்க வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் தப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி, அப்படி இப்படின்லாம் அவங்க பாடுறாங்க. சரி, உண்மையிலே இது வந்து பக்தியோட நான் வந்து கோயிலுக்கு போகணும்னு நினைக்குதா ஐயப்பன் கோயிலுக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணு பாடிய இன்னொரு கானா பாட்டு இருக்குது. அதில் என்னடான்னா, இயேசுவை நீ விட்டு போகாதே அப்படின்னா அதுவும் ஒரு கானா பாட்டு. அதுலேருந்து என்னென்னா, அது வந்து சிலுவையெல்லாம் போட்டுக்கிட்டு கிறிஸ்துவ மதத்துக்கு, இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்துவ மத பிரச்சாரம், அதாவது இன்னொரு கடவுளை சாத்தான் அப்படின்னு அந்த பாட்டில் வருது. அந்த பாடலை பாடக்கூடிய இந்த பொண்ணு தான் I am sorry ஐயப்பான்னு பாட்டு பாடுது. அப்படின்னா நீ ஓ மதம் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீ இது மாதிரி பாடியிருக்கியா? அங்கே என்ன சொல்லுது, நீ வந்து மதம் மாத்து, நீ இயேசுவை விட்டு போயிடாத அப்படின்னு அந்த கானா பாட்டு. இங்கே வந்து நான் வம்படியா நான் ஐயப்பன் கோயிலுக்கு வருவேன், புரட்சி பண்ணுவேன் அப்படின்னு பண்ணா உண்மையிலே இந்த பொண்ணுடைய நோக்கம் என்ன? அந்த பொண்ணு அந்த பாடுதுன்னா அதற்கு பின்னால் இருப்பவர்கள் செய்யக்கூடிய அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வேண்டுமென்றே இங்கே வந்து ஜாதிய பிளவையும் மத பிரச்சனையும் ஏற்படுத்த வேண்டிய நோக்கத்தோடு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இப்பொழுது புகார் சொல்லியிருக்காங்க. பாடியது பழசாக இருந்தாலும் இப்போ இந்த சீசன்ல வேணும்னே அதை வைரல் ஆக்குறாங்கன்னா இது இந்துக்களை வேண்டுமென்றே சீண்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அப்படின்னு. சரி, இது வந்து பா ரஞ்சித் பண்றது இது புதுசு இல்லை. ஏன்னா அவர் படத்திலேயே என்ன சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். கடைசியில் தொங்கலானா தங்கலான்னு ஒரு படம் பண்ணாரு, அது தொங்கிட்டு போயிடுச்சு. ஏன்னா அவர் என்னை வந்து வேணும்னே குறி வச்சு தாக்குனாங்க அப்படின்னு எல்லாம் அவர் புலம்பிட்டு இருக்காரு. ஆனால் அந்த படம் ஓடலை, பொட்டி கட்டிட்டாங்கங்கிறது ஒரு பக்கம் நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதே நீலம் பண்பாட்டு சார்பாக ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறப்ப மலக்குழி மரணம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிகப்பி அப்படின்னு அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறவன் ஒருத்தன் வந்து, அவன் பேர் விக்னேஸ்வரன், ஆனால் பேர் வந்து விடுதலை சிகப்பி அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு அவன் வந்து ஒரு கவிதை வாசித்தான். அதில் என்னென்னா, தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் நிறையா மலக்குழி மரணங்கள், அதாவது ட்ரைனேஜை க்ளீன் பண்ணுறப்போ அந்த வாயு தாக்கி இறந்து போயிடுறாங்க.
மேனுவல் ஸ்கேவேஞ்சர் சொல்லுவாங்க, கையாலேயே மலம் அள்ளக்கூடிய அந்த வேலையை செஞ்சு பல பேர் இறந்து போயிடுறாங்க. இதை சொல்கிறதுக்காக ஒரு கவிதை எழுதுறாராம். ஸோ அது அவங்களுடைய கஷ்டப்படக்கூடிய அந்த கவிதையை நீங்கள் அதை வடிச்சின்னா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மலக்குழி மரணம்ங்கிற கவிதையில் வேணும்னே ராமனை பற்றியும் சீதையை பற்றியும் கேவலமாக சொல்லி அதன் மீது பாஜகவை சேர்ந்த நாராயணன் திருப்பதி கூட வழக்கு தொடுத்திருந்தார். அப்புறம் அவர் மீது நோட்டீஸ் போட்டு விசாரணை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு முன்ஜாமீன் கொடுத்து அனுப்பிச்சதெல்லாம் அந்த ஒரு பக்கம். அந்த கேஸ் இப்போ என்ன நடந்ததுன்னு கூட தெரியல. அதான் நம்ம கஸ்தூரி ஒன்று பேசுனாங்கன்னு சொல்லி ஹைதராபாத் வரைக்கும் போய் அரெஸ்ட் பண்ண இந்த காவல்துறை இப்பொழுது இந்த கானா இசை வாணி மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது. இப்போ நீங்களே கேட்கலாம், என்ன சார் அவங்களுக்கு புண்பட்டுருச்சோன்னு புகார் கொடுத்தாங்க அப்படின்னு தான் நீங்கள் கேள்வி கேட்டீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு இதில் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு பெண்களை சொல்கிறது மாதிரி இருக்குது. எல்லா பெண்களையும் சொல்லணும்னா தான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட வயதுன்னு. இது எல்லா மதத்துலேயும் ஏதோ ஒரு வகையில் பெண்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்றும் சொல்லப்போனால் மாற்று மதத்தில் இன்னும் அதிகமாகவே இருக்குது. இப்போ அதற்கு எதிராகலாம் நீங்கள் குரல் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னா இல்லை. சரி, அதற்கு எதிராக மாற்று மதத்தில் யாராவது குரல் கொடுத்தவங்களுக்கு அந்த சமுதாயத்தில் மரியாதை இருந்திருக்குதா? இப்போ இவருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேஸு பிஜேபி சார்பாகவும் நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த ஐயப்ப பக்தர்கள் சார்பாகவும் மேலே மேட்டுப்பாளையத்தில் கேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன காவல்துறை நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரில. ஆனால் மாற்று மதத்தில் இதே மாதிரி கேள்வி கேட்டவங்க, அங்கே இருக்கக்கூடிய கடவுளை கேள்வி கேட்டவர்களுடைய கதி என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு தெரியும், சல்மான் ருஷ்டின்னு ஒருத்தர், அவர் ஒரு புக்கு எழுதினார். அவர் மீது ஃபத்வா வச்சு அவர் தலைக்கே விள வச்சாங்க. ஈரான்லேருந்து அவருக்கு தலைக்கு வச்சா. அவர் வந்து இந்திய வம்சாவளியை சார்ந்தவர், யூகேல இருந்தார். நிறைய நாவல்களை எழுதுவார், அற்புதமான நாவல்களை. அந்த மதத்தை கேள்வி கேட்டாருங்கிற ஒரே காரணத்திற்காக அவர் மீது ஃபத்வா பிறவிச்சாங்க. சமீபத்தில் கூட அமெரிக்காவில் அவர் கலந்து கொள்ளும் பொழுது அவர் கண்ணே கண்ணிலேயே கத்தியால் குத்தி ஒருத்தன் வந்து ஒரு பார்வையே அவர் இழந்திருக்கிறார். அதே மாதிரி பங்களாதேஷில் த தஸ்லிமா நஸ்ரின்னு இருந்தாங்க. அவங்களும் இதே போல் ஒரு நாவல் எழுதினாங்க. நீ இஸ்லாமிய மதம் குறித்தா நீ வந்து பேசுவ அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஃபத்வா அவர் மீது அவரை கொல்லணும்னு எல்லாம் இருக்கப்ப அவங்க இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்தாங்க. சரி, இந்தியாவில் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கும் பொழுது இந்த ஓவைசி கட்சி இருக்குது, ஏ ஏஎம்ஐஎம் கட்சி, அவங்க வந்து அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. இப்போ அவங்க இந்தியாவில் இருக்காங்க, எங்கே இருக்காங்க? வெளியிலேயே அவங்களால வர முடியல. அந்த அளவுக்கு அவர்களை அச்சுறுத்தி வைத்திருக்கிறார். மாற்று மதத்தில் நீங்கள் லிபரல்லாம் பேசுனீங்கன்னா என்ன ஆகுதுன்னு இருக்குது. ஆனால் இந்து மதத்தை எப்படி வேணாலும் பேசலாம். காரணம், இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாக இருக்கட்டும், முன்னால் இருக்கக்கூடிய அரசாக இருக்கட்டும், இங்கேயே இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேவலமாக பேசணும் இருக்கிறான். அவனுக்கு இப்போ சன் டிவியில் இப்போ வந்து சீரியல்லே நடிக்கலாம் ஆரம்பிச்சிருக்கிறான். புரியுதா? அது மாதிரி இது மாதிரி இந்து மதத்தை கேவலப்படுத்துவங்களுக்கு இவங்க ஸ்பேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்ஷன் எடுக்காம வ நம்ம வந்து வழக்கு தொடுத்தா அவங்க மீது புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு அவங்களுக்கு வந்து சன்மானம் கொடுக்கறது, பரிசு கொடுக்கறது அப்படிங்கிற இந்த யூடியூப் புருட்டஸ்னு ஒருத்தன் யூடியூப் சேனல் வச்சுருக்கான். இவன் வந்து சிதம்பரம் நடராஜரை பற்றி அவ்வளவு கேவலமாக பேசியவன், அவன் மீது கேஸ் கொடுத்துருக்காங்க. நானூறுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் பெரிய போராட்டமே நடத்தி சொன்னாங்க. இப்போது வரை அவன் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஸோ இப்படித்தான் திராவிட மாடல் அரசு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த அரசு இந்து மதத்திற்கு எதிரான அரசு, இந்து விரோத அரசு, இந்து துரோக அரசு அப்படின்னு ரெண்டு பங்காளிகள் அந்த அதிமுகவும் சேர்த்தே நம்ம இங்கே சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்துக்கள் வந்து இப்பொழுது விழிப்பு அடைஞ்சிருக்காங்க. இப்போ சோசியல் மீடியா கொஞ்சம் இருக்கிறதுனால விழிப்பு அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து இவர்களுக்கு எதிரான நமது கருத்துக்களை வந்து நம்ம பதிவு செய்யணும். பல இடங்களில் இது போல் நம்ம வழக்கு தொடுக்கும் பொழுது வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் நடவடிக்கை எடுத்து தான் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசை நாம் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி நமக்கு சொல்றது.